சுடுகாட்டில் வசிக்கும் காட்டேரி எப்படி உருவானான்னு தெரியுமா? பார்வதி தேவிக்கு ஒவ்வொரு நள்ளிரவும் பன்னிரண்டு மணிக்கு சுடுகாட்டிற்கு சென்று பிணங்களை உண்ணும் பழக்கம் இருந்தது. இப்பழக்கம் யாருக்கும் தெரியாமல் சுடுகாட்டின் இருளில் அவர் இதை செய்து வந்தார். ஒரு நாள் சிவன் தன் துணைவியின் நடத்தை கவனித்தார். அவரை பின்தொடர்ந்து சுடுகாட்டில் பார்வதியின் உண்மையான செய்கையை கண்டார். பிணங்களை உண்ணும் பார்வதியின் காட்சி சிவனை அதிர்ச்சியிலும் வருத்தத்திலும் ஆழ்த்தியது. அடுத்த நாள் பார்வதியை இந்த பழக்கத்திலிருந்து விடுவிக்க சிவன் ஒரு திட்டம் தீட்டினார். சுடுகாட்டில் ஒரு பெரிய குழியை தோண்டி பார்வதி அங்கு விழுவார் என்று திட்டமிட்டார். அதே நேரம் பார்வதி வழக்கம்போல் நள்ளிரவில் சுடுகாட்டுக்கு வந்தார். அவரது பழக்கத்தை தொடரும்போது அவர் சிவன் தோண்டிய குழியில் தவறி விழுந்தார். குழியில் விழுந்தபோது சிவனை பார்த்த பார்வதி அதிர்ச்சி அடைந்து பயத்துடன் கூறினாள், இதை நீ